வாழ்க வளமுடன். இந்த ஒற்றை வைக்கோல் புரட்சிங்கிற புத்தகத்தில் மசானோபு ஃபுக்குவோக்கா ஒரு கருத்து சொல்கிறார். இயற்கை விவசாயத்தை பற்றி சொன்னால் கூட இயற்கை வாழ்வியல் முறையை பற்றி அதில் சொல்லியிருக்கிறாரு. அதில் பாருங்க, இயற்கையோடு ஏதல். இப்போ எப்படி மாறிப்போச்சு, வேகம் அதிகம், வளர்ச்சி அப்படிங்கிற அப்படிங்கிற வளர்ச்சியின் மந்திரங்கள்னு சொல்லிட்டு அதிகப்படியான உழைப்பு, அதிகப்படியான உற்பத்தி, பொருளாதாரம் அப்படின்னு போயிட்டுருக்கிறத அவர் என்ன சொல்கிறாரு? அட சாதாரணமாக இயற்கையாக ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரில் விவசாயம் பண்ணிக்கிட்டு மூணு நாலு மாதம் விடுமுறையில் அவன் வந்து வேட்டையாடிக்கிட்டு வாழ்க்கையை அழகாக மகிழ்ச்சியாக கொண்டாடினா மாறிப்போய் மூணு மாதமாக இருந்த விடுமுறை மூணே நாளாக குறுகி போச்சு. அவன் உற்பத்தியை பெருக்கிறேன் பெருக்கிறேன்னு அவனுக்கு ஓய்வு நேரமே இல்லை. ஓய்வு நேரம் இருந்த ஓய்வு நேரம் இருந்தால் தானே கொண்டாட முடியும். அவனோட ஒரு கவிதை எழுதுறது கூட, ஹைகூ கவிதை எழுதுறது கூட நேரம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இயந்திரத்தனமாக இன்று இங்கு இப்போது வாழ்தல் அப்படிங்கிற அந்த அடிப்படையே இல்லாமல் போயிருச்சு. நம்ம எதை பிடிச்சி என்ன பண்ண போகிறோம்? அப்போ இயற்கையோடு இணையணும்னா நீங்கள் வந்து சின்னது அளவான வேலை, அளவான உழைப்பு, அளவான வளம், அழகாக வாழலான்னு அப்படி சொல்கிறார். சும்மா இது நம்ம நடைமுறைப்படுத்தலை, இப்படி ஒரு கருத்து இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற போது என்னென்னா, ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த வாழ்க்கை கொஞ்சம் ஓய்வு, அழகு, அமைதி, ஆனந்தம், கொண்டாட்டம் அப்படிங்கிறதும் இருக்கணுங்கிறத சொல்லுது. வாழ்க வளமுடன்.